நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பழனி அருகே புது ஆயக்குடி பகுதியில் 40 ஆண்டு கால பிரச்சனையை தீர்த்து வைத்த விசிக கவுன்சிலருக்கு குவியும் புகழ் மாலைகள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே புது ஆயக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட 16வது வார்டு பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதன் அப்பகுதியில் 40 ஆண்டுகளாக குடிநீர் பைப்பு வழங்கப்படாமல் குடிநீருக்காக மக்கள் 3 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று பேரூராட்சி அலுவலகத்தில் தண்ணீர் பிடித்துக் கொண்டு செல்லும் அவல நிலை ஏற்பட்டது. இவர்களின் குடிநீர் பிரச்சினையை போக்குவதற்காக பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு 40 ஆண்டுகால பிரச்சினையை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் 16வது வார்டு பகுதி முழுவதும் பொதுமக்களுக்கு குடிநீர் குழாய் வழங்கி குடிநீர் பிரச்சினைக்கு தீர்த்து வைத்தனர். இதனையடுத்து பல்வேறு கட்சி கவுன்சிலர்கள் அப்பகுதியில் வலம் வந்த நிலையில் குடிநீர் பிரச்சினையை முழுமையாக தீர்க்கப்படாமல் தொடர்கதையாகி வந்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வெற்றி பெற்ற சரஸ்வதி வாஞ்சிநாதன் குடிநீர் பிரச்சினையை முழுவதுமாக தீர்த்து வைத்தமைக்கு அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் ஒன்றாக இணைந்து கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதனுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி சுபிக்ஷா திருமண மண்டபத்தில் நடைபெற்றன. இந்நிகழ்வில் 16வது வார்டு பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஒன்றாக இணைந்து பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து தோழமை கட்சி நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.